Hi friends, welcome to our channel. இது போன வீடியோலேயே எடுத்தது தான். பட் அது வந்து ஆஃப் அன் ஹவர் வந்துருச்சு. அதனால சரி இதையும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதை கட் பண்ணிட்டேன். அதனால் இது தனியாக வீடியோ கொடுக்குறேன். என்னை பற்றி கொஸ்டின் கேட்டிருந்தேன், அதுக்கு அவர் என்ன ஆன்சர் சொல்லியிருக்கிறாருன்னு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இது வந்து என்னோட கொஸ்டின். கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆச்சு. ஆறு வருஷம் ஆச்சு.
ஆறு வருஷம் ஆச்சு.
ம்.
சரி, ஆறு வருஷத்துல லவ் மேரேஜ். என்னை பத்தி எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறாருன்னு பார்ப்போம்.
ஐயோ,
என்னோட ஃபேவரட் ஃபுட்டு என்ன?
உன்னோடதா?
என்னோடது.
உன்னோடது சிக்கன் பிரியாணி. ஆமா, சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கேன் பீஸோட. ஏய் ஏய், ஆ ஏய் ஆமா, அதானே சொல்லியிருக்க. ஆமா, அதுதான் சொன்ன மாதிரி இருக்குது. எனக்கு அதான் ஞாபகம் இருக்குது.
சரி, ஃபேவரட் கலர்?
ஃபேவரட் கலரு ரெண்டு கலரு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்,
பிங்க் ஒன்று, ப்ளூ ஒன்று. ஸ்கை ப்ளூ, நார்மல் ப்ளூ தானே?
யாருக்கு? ஏன் நான் எனக்கு கேட்டேன்.
ஏய், உனக்கு தான். எனக்கு பிங்க் பிடிக்கும், உனக்கும் பிங்க் பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று ஸ்கை ப்ளூ.
ஓ, உனக்கு பிடிச்ச எனக்கும் அதே தான் பிடிக்கணுமா?
ஏய், அப்படி இல்லை, அப்படி தானே சொன்னேன்னு நினைக்கிறேன். பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, இல்லைன்னா ப்ளூ, ரெண்டுல ஏதோ ஒன்றா இருக்கும்.
சரி, உன் பொண்ணுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பொண்ணுக்கு தயிர் சாப்பாடு.
சரி, உன் பொண்ணுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
பொண்ணுக்கு பிங்க் கலர் பிடிக்கும்.
எனக்கு பிங்க் கலர் பிடிக்காது, ப்ளூ கலர் தான் பிடிக்கும்.
ம், பிங்க்கு ப்ளூ.
பாய்ஸ் கிடைக்கும் தான் பண்ணிட்டீங்க.
ம், ஆ, ப்ளூ கலர் பிடிக்கும். ம்.
உன் பொண்ணு எனக்கு அப்புறம் வந்தவ, இவளை பத்தி எல்லாம் தெரியும், ஆனா என்னை பத்தி தெரியாது.
அப்பா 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 அப்பா. ஏய், அதான் சொன்னேன்ல.
எனக்கு தயிர் சாப்பாடு தான் பிடிக்கும்.
உனக்கும் தயிர் சாப்பாடு பிடிக்குமா? சரி, வாங்கி தர விடு. ஆ, தயிர் சாப்பாடா பிடிக்கும். சரி விடு, இப்ப ஞாபகம் வச்சுக்கிறேன். சரியா, மறந்தாலும் நான் எனக்கு ரெக்கார்டு இருக்கு, நான் எடுத்து பாத்துக்கிறேன்.
என்னோட ஃபேவரட் கலர்
ம்,
black and violet.
Black and violet, sky blue சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. சரி விடு, ஸ்கை ப்ளூவுக்கும் வயலட்டுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம்? ஒன்றும் இல்லை. இல்லை, ஆஹா, நான் பிங்க்கு சொன்னேன். ஆ, பிங்க். சரி, ஏதோ ஒன்று விடு. இரு இரு, ஃபேவரட் கலர் என்ன? Black and sky blue. இல்லை, violet. Black and violet, black and violet, black and violet, black and violet. அடுத்து.